அன்று ஓட்டு வீட்டில் வறுமையுடன் வாழ்ந்தவர் இன்று 80 லட்சம் பென்ஸுக்கே சொந்தக்காரர். தொடங்கிய 3 யூடியூப் சேனல்களும் தோல்வி. ஆனால் இன்று அதே யூடியூப் உலகின் நாயகனாக வாழ்க்கையே மாறிய பியூர் மோட்டிவேஷன். சினிமாவில் கூட பார்க்காத ஒரு வளர்ச்சி, இரண்டே போட்டோவில் தெரிந்த கூஸ்பம்ஸ் மொமெண்ட். எதிர் நீச்சல் அடித்து கோடீஸ்வரனான இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி. யார் இந்த மனோஜ் தே? இந்த உலகில் பல பேரின் வாழ்க்கையை யூடியூப் மாற்றியுள்ளது என்றால் அது மிகையாகாது. அதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக விளங்குபவர் தான் மனோஜ் என்பவர். ஆம், இவர் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவரின் தந்தை சைக்கிள் பழுது பார்க்கும் பணியில் இருந்து வந்துள்ளார். மேலும் கிடைத்த வருமானத்தில் அரசு பள்ளியில் தான் பயின்றுள்ளார் மனோஜ். முக்கியமாக இவர்கள் ஓட்டு வீட்டில் தான் வாழ்ந்து வந்துள்ளனர். கிடைத்த வேலையை செய்து கொண்டே யூடியூப் சேனலும் ஆரம்பித்துள்ளார் மனோஜ். மேலும் எப்படியாவது வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று 3 யூடியூப் சேனல்களையும் ஆரம்பித்துள்ளார். அதில் ஒரு சேனலில் பாட்டும், மற்றொரு சேனலில் காமெடியும், மூன்றாவது சேனலில் தொழில்நுட்பம் தொடர்பான வீடியோக்களையும் பதிவு செய்து வந்துள்ளார். ஆனால் முதலில் அவை தோல்வியில் தொடங்கியுள்ளன. ஆனால் பிற்போக்கில் அதன் மூலமே அவர் மிக பெரும் சாம்ராஜ்யத்தையே தொடங்கியுள்ளார். ஆம், யூடியூப் சேனல்கள் மூலம் அவருக்கு லட்சக்கணக்கில் வருமானமும் வர தொடங்கியுள்ளது. அதற்கு பிறகுதான் அவரது வாழ்க்கையே மாற்றியுள்ளது. ஆம், 2019ஆம் ஆண்டில் மாருதி செலோரியா என்ற ஒரு காரை வாங்கியுள்ளார். அதற்கு பிறகு டாடா ஹேரியர் டார்க் என்ற ஒரு காரையும் வாங்கியுள்ளார். அதற்கு பிறகு 2024ஆம் ஆண்டு டொயோட்டா ஃபார்ச்சுனர் லெஜெண்டர் காரையும் வாங்கி அசாத்திய சாதனையும் படைத்துள்ளார். பின்னர் பல வகையான வீடியோக்களை போட்டு மக்களின் கவனத்தையும் ஈர்க்க தொடங்கியுள்ளார் மனோஜ். இப்படி ஒரு அசாத்திய வளர்ச்சியை சினிமாவில் கூட பார்த்ததில்லை என்று அனைவரும் மெய் சிலிர்த்து போயுள்ளனர்.